Greetings. இன்னைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் முதலாம் அயனாக்க சக்திண்டா என்ன, அதே போல் இந்த முதலாம் அயனாக்க சக்தி ஆவர்த்தன அட்டவணையில் உள்ள முதல் 20 மூலகங்களோடையும் என்ன மாதிரி வேறுபடுகிறத பற்றி பார்க்க போகிறோம். ஞாபகப்படுத்தி பாருங்க, நாங்கள் அணுவின் கட்டமைப்பு பற்றி படிச்சிருக்கிறோம். அந்த வகையில் அணுவொன்றை எடுத்தோம்னா அதன் மத்தியில் நேர் ஏற்றம் கொண்ட கரு ஒன்று இருக்கும். அதனை சூழ மறை ஏற்றம் கொண்ட இலத்திரன்கள் வட்ட ஒழுக்குல கருவை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கும். அதே நேரம் வலம் வந்து கொண்டிருக்கிற இலத்திரன்கள் வேகமாக இயங்கிக் கொண்டிருக்கிறதால இலத்திரன்கள் நேரேற்றம் கொண்ட கருவை போய் படியாது அல்லது அதில் போய் ஒட்டி கொள்ளாதுன்னு நாங்கள் படிச்சிருக்கிறோம். இருந்தாலும் இந்த மறை ஏற்றம் கொண்ட இலத்திரன்களுக்கு நேரேற்றம் கொண்ட கருவை நோக்கி சிறிய ஒரு கவர்ச்சி விசை இருக்கு. அதனால தான் இலத்திரன்கள் இந்த வட்ட ஒழுக்க விட்டு விலகி வெளியே போகாம கருவை சுற்றி கொண்டிருக்கு. உதாரணமா சூரியனை நோக்கி கோள்களுக்கு ஒரு கவர்ச்சி விசை இருக்கிற மாதிரி தான் இங்கேயும் இலத்திரன்களுக்கு கருவை நோக்கி சின்ன ஒரு கவர்ச்சி விசை இருக்கும். இப்ப இந்த அணுவை கவனிங்க. இந்த அணுவின் சக்தி மட்டத்தில் இருந்து இலத்திரன் ஒன்றை நான் அகற்றுவதாக இருந்தால் கட்டாயம் அங்க சக்தியை வழங்கித்தான் அகற்றணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த இலத்திரன்கள் கருவை நோக்கி ஒரு கவர்ச்சியோட இருக்கு. அதே போல அணுக்கள்ல இருந்து இலத்திரன்கள் இழக்கப்பட்டால் அல்லது அணுக்களுக்கு இலத்திரன்கள் ஏற்கப்பட்டால் தான் அயன்கள் உருவாகுன்ற விஷயம் உங்களுக்கு தெரியும். அந்த வகையில இப்ப நான் இங்க சக்தியை வழங்கி ஒரு இலத்திரனை அகற்றேன். ஆகவே இப்ப இந்த அணு அயனாக மாறுது. இந்த மாதிரி இறுதி ஓட்டுல இருந்து இந்த இறுதி ஓட்டுக்கு நாங்கள் வலுவளவு ஓடுன்னு ஒரு பெயர் சொல்லுவோம். இந்த இறுதி ஓட்டுல இருந்து இலத்திரன் ஒன்றை அகற்றி அயன் ஒன்றை உருவாக்க வழங்க வேண்டிய அந்த ஆக குறைந்த சக்தியைத்தான் நாங்கள் முதலாம் அயனாக்க சக்தி என்று சொல்லுவோம். கவனிங்க, இங்க 2 பாயிண்ட் மிக முக்கியம். முதலாவது, இந்த தாக்கம் வாயு நிலையில நடைபெறக்கூடிய தாக்கம். ஆகவே முதலாம் அயனாக்க சக்திக்கு வரைவிலக்கணம் சொல்ற நேரம் கட்டாயம் வாயுநிலை அணு ஒன்றிலிருந்து இலத்திரன் ஒன்றை அகற்றி வாயுநிலை அயன் ஒன்றை உருவாக்குவதற்கு வழங்க வேண்டிய ஆக குறைந்த சக்தி தான் முதலாம் அயனாக்க சக்தி என்று கட்டாயம் சொல்லணும். அதே நேரம் அயனாக்கத்தின் போது நடைபெற இந்த தாக்கத்தை எங்களுக்கு இரசாயன சமன்பாடாக எழுதி காட்டலாம். பாருங்க, சோடியம் அணு வாயு நிலையில இருக்கு. இந்த வாயு நிலையில இருக்கிற அணுவிலிருந்து ஒரு இலத்திரன் இழக்கப்பட்டு வாயு நிலைக்கு உரிய சோடியம் அயனாக மாறுது. இரசாயன தாக்க சமன்பாடுகளில் நாங்கள் எப்பயும் மைனஸ் பயன்படுத்துறது இல்லை. ஆகவே நான் இந்த மைனஸ் இலத்திரனை இந்த பக்கம் கொண்டு போய் ப்ளஸ் இலத்திரன் போடுறேன். இங்கே ஒரு விஷயம் விளங்கிக்கொள்ளுங்க, எப்பயும் நாங்கள் இந்த மாதிரி தான் இரசாயன சமன்பாடுகள் எழுதுவோம். இங்கே மைனஸ் போட்டு திருப்பி அதை மாற்றி ப்ளஸ் இலத்திரன்றதெல்லாம் மாற்றுறது இல்லை.
ஆனாலும் அநேக மாணவர்களுக்கு இந்த இலத்திரனை சமன்பாட்டின் எந்த பக்கம் போட்டதுன்றதுல ஒரு கன்ஃபியூஷன் வரும். அந்த மாதிரி கன்ஃபியூஷன் வராமல் இருக்கத்தான் நான் இந்த மெத்தடை சொல்லித்தரேனே தவிர உண்மையில் இந்த மாதிரி மைனஸ் போட்டு திருப்பி ப்ளஸ்ஸாக மாற்றுற கதை எதுவும் இல்லை. ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னு கேட்டீங்கன்னா, அயனாக்க சக்தியை அளவிடும் போது ஒரு அணுவை அயனாக மாற்ற எவ்வளவு சக்தி தேவைப்படும் என்பதை அளவிடுவதற்கு பதிலாக ஒரு மூல் அணுக்களை, அதாவது 6.022 தர 10 23 எண்ணிக்கையான அணுக்களை அயனாக மாற்ற எவ்வளவு சக்தி தேவைப்படும்னு தான் பார்ப்போம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அணுவிலிருந்து இலத்திரன் அகற்ற வழங்க வேண்டிய சக்தி மிகச்சிறியதாக இருக்கும். ஆகவே தான் நாங்கள் ஒரு மூல் அணுக்களுக்கு எவ்வளவு சக்தி தேவைப்படும்னு பார்ப்போம். அதனால் அயனாக்க சக்தியின் அலகு கிலோ ஜூல் மூல் -1 இருக்கும்ன்றத ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இனி நாங்கள் இந்த அயனாக்க சக்தி பெருமானம் ஆவர்த்தன அட்டவணையில் உள்ள 20 மூலகங்களுடையும் எப்படி வேறுபடுதுன்னு பார்ப்போம். நீங்கள் இங்கே பெருமானங்களை ஞாபகம் வச்சுக்க தேவையில்லை. ஆனால் 20 மூலகங்களினதும் அயனாக்க சக்தி பெருமானங்களை ஒப்பிட தெரிஞ்சிருக்கணும். பாருங்க, இங்கே நான் 2 அணுக்கள் காட்டியிருக்கிறேன். இந்த 2 அணுக்களில் எந்த அணுவுக்கு முதலாம் அயனாக்க சக்தி அதிகமாக இருக்குன்னு உங்களுக்கு கெஸ் பண்ண முடியுமா? இதை நான் உங்களுக்கு இப்படி வழங்கப்படுத்துகிறேன் பாருங்க. ஒரு காந்தம் இருக்கு, இதுக்கு பக்கத்தில் ஒரு உலோகத்துண்டை 2 நிபந்தனையின் கீழே வைக்க போகிறேன். பாருங்க, இந்த 2 நிபந்தனைகள்லையும் காந்தத்தினால உலோகத்துண்டு கவரப்பட்டு கொண்டிருக்கு. இப்போ இதில் எந்த உலோகத்துண்டை வெளிநோக்கி எடுக்கிறது இலகுவாக இருக்கும்? எஸ், கீழே இருக்கிற இந்த உலோகத்துண்டை வெளிநோக்கி இழுக்கிறது ஈஸியாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இங்கே உலோகத்துண்டு காந்தத்திலிருந்து தூரமாக இருக்கிறதால அதுக்கு கிடைக்க போகிற கவர்ச்சி விசை ஒப்பீட்டளவில் குறைவாக இருக்கும். ஆகவே முதலாவது இருக்கிற இந்த உலோகத்துண்டை வெளிநோக்கி இழுக்க அதிக சக்தியும், இரண்டாவதாக இருக்கிற இந்த உலோகத்துண்டை வெளிநோக்கி இழுக்க அதை விட குறைந்த சக்தியும் வழங்கப்படணும். அதே போலத்தான் இங்கேயும் லித்தியத்தின் வலுவோட்டு இலத்திரன் கருவுக்கு பக்கத்தில் இருக்கு. சோடியத்தின் வலுவோட்டு இலத்திரன் லித்தியத்திலும் பார்க்க கருவிலிருந்து தூரமாக இருக்கு. ஆகவே இங்க லித்தியத்தின் வலுவோட்டு இலத்திரன் அகற்ற அதிக சக்தியும் சோடியத்தின் வலுவோட்டு இலத்திரன் அகற்ற அதிலும் குறைவான சக்தியும் தேவைன்னு சொல்லலாம். இப்ப பாருங்க, இந்த ஆவர்த்தன அட்டவணையின் ஒவ்வொரு கூட்டத்தையும் ஒன்னாம் கூட்டத்தை பாருங்க, கீழ் நோக்கி செல்ற நேரம் சக்தி மட்டங்களோட எண்ணிக்கை அதிகரிக்குது, அதனால அணுவின் பருமன் அதிகரிக்குது. ஆகவே கருவிலிருந்து வலுவோட்டு இலத்திரனுக்கான தூரம் அதிகரிக்குது. ஆகவே கருவுக்கும் வலுவோட்டு இலத்திரனுக்கும் இடையிலான கவர்ச்சி குறையுது. இதே மாதிரி ஏனைய கூட்டங்களையும் பாருங்க, கூட்டத்தின் வழியே கீழ் நோக்கி செல்ற நேரம் பருமன் அதிகரிக்குது.
ஆகவே எனக்கு இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வரலாம். பாருங்க, ஆவர்த்தன அட்டவணையின் கூட்டத்தின் வழியே கீழ் நோக்கி செல்லும் போது முதலாம் அயனாக்க சக்தி பெருமானம் குறைவடையும். இதுக்கு காரணமாக எனக்கு சொல்லலாம், கூட்டத்தின் வழியே கீழ் நோக்கி செல்லும் போது சக்தி மட்டங்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். ஆகவே வலுவோட்டு இலத்திரன் மீதான கருவின் கவர்ச்சி குறையும் எனக்கு காரணம் சொல்லலாம். அடுத்து பாருங்க, இந்த முதலாம் கூட்டம் முதல் எட்டாம் கூட்டம் வரையான கூட்டங்களின் அயனாக்க சக்தி பெருமானங்களை ஒப்பிட்ட நேரம் எட்டாம் கூட்ட மூலகங்களுக்கு அதிக அளவான அயனாக்க சக்தி இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா அங்கே இருக்கிற ஒவ்வொரு மூலகங்களையும் இறுதி சக்தி மட்டம் பூரணமாக நிரம்பி இருக்கு. அதே போல எல்லா கூட்டங்களிலும் பார்க்க ஒன்றாம் கூட்ட மூலகத்திற்கு அயனாக்க சக்தி குறைவாக இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லா ஒன்றாம் கூட்ட மூலகங்கள்லையும் இறுதியோட்டில் ஒரே ஒரு இலத்திரன் தான் இருக்க போகுது. ஆகவே இதிலிருந்து எனக்கு மூன்று முடிவுகள் எடுக்கலாம். பாருங்க, ஒன்று, ஆவர்த்தன அட்டவணையின் கூட்டத்தின் வழியே கீழ் நோக்கி செல்லும் போது முதலாம் அயனாக்க சக்தி பெருமானம் குறையும். ரெண்டாவது முடிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, கூட்டங்களை ஒப்பிட்ட நேரம் எட்டாம் கூட்ட மூலகங்கள் உயர்ந்த அயனாக்க சக்தியை கொண்டிருக்க போது. அதே போல மூன்றாவதாக எனக்கு சொல்லலாம், முதலாம் கூட்ட மூலகங்கள் ஆக குறைந்த அயனாக்க சக்தியை கொண்டு இருக்க போது. பாருங்க, உங்களுக்கு பயிற்சிக்காக 4 கேள்விகள் கேட்டிருக்கிறேன். அந்த வகையில முதலாவது கேள்வியை பாருங்க. இந்த நான்கிலையும் எந்த மூலகத்துக்கு முதலாம் அயனாக்க சக்தி அதி உயர் பெருமானம் உடையதுன்னு நீங்க சொல்லணும். அந்த வகையில பாருங்க, சோடியம் இருக்கு, லித்தியம் இருக்கு, ஆர்கன் இருக்கு, அலுமினியம் இருக்கு. எங்களுக்கு தெரியும் அயனாக்க சக்தி பெருமானம் கூட இருக்க போறது எட்டாம் கூட்ட மூலகங்கள். இங்க இந்த 4 ஆன்சர்லையும் எட்டாம் கூட்ட மூலகங்கள் ஏதும் இருக்கான்னு பாருங்க. எஸ், ஆர்கன் இருக்கு எட்டாம் கூட்ட மூலகம். ஆகவே நாங்க ஏனைய மூலகங்களை இங்க பார்க்கவே தேவையில்லை. எப்பயும் எட்டாம் கூட்ட மூலகங்களுக்கு தான் அயனாக்க சக்தி அதிகமாக இருக்க போது. ஆகவே இதுக்கு ஆர்கன் ஆன்சராக வரப்போகுது. ரெண்டாவது கேள்வியை பாருங்க. ஹீலியம், நியோன், ஆர்கன் மூன்றும் எட்டாம் கூட்ட மூலகங்களாக தந்திருக்கிறாங்க. இப்ப இதுல எதுக்கு முதலாம் அயனாக்க சக்தி கூட இருக்குன்னு பார்க்கணும். அந்த வகையில எங்களுக்கு தெரியும், கூட்டத்தின் வழியே கீழ் நோக்கி போற நேரம் அயனாக்க சக்தி பெருமானம் குறைய போது. ஆகவே இந்த எட்டாம் கூட்ட மூலகங்கள்ல எந்த மூலகம் கூட்டத்தின் வழியே ஆக மேலுக்கு இருக்கோ அதுதான் அது கூடிய முதலாம் அயனாக்க சக்தி பெருமானத்தை கொண்டிருக்க போது. அந்த வகையில இதுக்கு ஆன்சராக ஹீலியம் வரும். மூன்றாவது கேள்வியை பாருங்க. இங்க நியோன், சோடியம், சிலிக்கன், ஹீலியம் இருக்கு. இதுல சோடியம் மற்றும் சிலிக்கன் வரப்போறது இல்லை. ஏண்டா சோடியம் முதலாவது கூட்டம், அதே போல சிலிக்கன் நான்காவது கூட்டம். இப்ப ஹீலியத்தையும் நியோனையும் பார்க்கணும். இங்க ஹீலியத்தையும் நியோனையும் ஒப்பிட்ட நேரம் ஹீலியத்துக்கு முதலாம் அயனாக்க சக்தி அதிகமாக இருக்க போது. ஏன்னு கேட்டீங்கன்னா அது கூட்டத்தின் வழியே மேலே இருக்கிறதால. ஆகவே இதுக்கு ஆன்சராக ஹீலியம் வரும்.
நான்காவது கேள்வி பாருங்க, லித்தியம், குளோரின், சோடியம் மற்றும் பொட்டாசியம் இருக்கு. இதில் எதுக்கு முதலாம் அயனாக்க சக்தி பெருமானம் கூடன்னு கேட்குறாங்க. அந்த வகையில் எங்களுக்கு தெரியும் லித்தியம், சோடியம், பொட்டாசியம் இது மூன்றுமே முதலாம் கூட்ட மூலகங்கள். எங்களுக்கு தெரியும் முதலாம் கூட்ட மூலகங்கள் எப்பயும் ஆக குறைந்த அயனாக்க சக்தியை கொண்டிருக்க போது. ஆகவே இந்த லித்தியம், சோடியம், பொட்டாசியம் இந்த மூணும் வராது. ஆகவே இந்த தொடர்புல குளோரின் தான் அதி கூடிய முதலாம் அயனாக்க சக்தி பெருமானத்தை கொண்டிருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு ஈஸியாக லாஜிக்கலாக ஆன்சர் கொடுக்கலாம். அதே நேரம் ஆவர்த்தனத்தின் வழியே மூலகங்களின் அயனாக்க சக்தி பெருமானம் வேறுபட்டதை எங்களுக்கு இந்த வரைவின் மூலம் காட்டலாம். இந்த வரைப்பை வரைஞ்சி மூலகங்களை குறிக்கிறதுக்கு கட்டாயம் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். பார்க்குறதுக்கு உண்மையில் இது கம்ப்ளெக்ஸாக இருந்தாலும் 2-3 முறை வரைஞ்சி பார்த்துட்டீங்கன்னா ஈஸியாக இருக்க போதும். பாருங்க, வரைவிண்ட மேலையும் கீழையும் இந்த மாதிரி ஸ்லோப் வாரத்துக்கு நீங்கள் வரைஞ்சிட்டீங்கன்னா உங்களோட வரைவு ஓகேயாக இருக்கும். பாருங்க, மேலே இருக்க போகிறது எட்டாம் கூட்ட மூலகங்களின் முதலாம் அயனாக்க சக்தி, அதே போல் கீழே ஸ்லோப்பில் இருக்க போகிறது முதலாம் கூட்ட மூலகங்களின் அயனாக்க சக்தி பெருமானம். கவனிங்க, இங்கே வரைவிண்ட எக்ஸ் அச்சில் இருக்க போகிறது அணுவெண், அதே போல் வரைவிண்ட ஒய் அச்சில் குறிக்க போகிறது சக்தி பெருமானம். இந்த வரைப்பை உங்களுக்கு வரைய தெரியுமாக இருந்தால் அயனாக்க சக்தி தொடர்பாக வரப்போகிற எந்த கேள்விக்கும் ஆன்சர் பண்ணலாம். ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, இந்த வரைவு கட்டாயம் எக்ஸாமுக்கு வரைகிறதுக்கு வரும். ஆகவே கட்டாயம் நீங்கள் இதை வரைகிறதுக்கு பழகிக்கொள்ளுங்க. இதோட நாங்கள் அடுத்து பார்க்க வேண்டியது மின்னெதிர்த்தன்மை. மின்னெதிர்த்தன்மை மற்றும் முனைவாக்கம் தொடர்பாக நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். பார்க்காதவங்களுக்காக நான் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் சேர்க்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ உங்களுக்கு அயனாக்க சக்திண்டா என்ன, அது மூலகங்களோட என்ன மாதிரி வேறுபட்டதுன்றது தெளிவாக விளங்கியிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பற்றின கருத்துக்களை கட்டாயம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே போல் உங்களோட நண்பர்களுக்கும் பார்க்குறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு புதிய தலைப்பில் சந்திப்போம்.